ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மோரோ தயிரோ அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கலந்து நம்ம இந்த மசாலா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். எப்படி செய்யறதுன்னா, ஒரு விரல் சைஸ் இஞ்சி எடுத்துக்கோங்க, ஒரு 3 பச்சை மிளகா எடுத்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடுங்க. இந்த மாதிரி அடிச்சுட்டு இந்த லெவலில் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ மோர் இல்லைன்னா தயிர் எது இருக்குதோ, நான் தயிர் எடுத்துருக்கிறேன். தயிர் எடுத்துகிட்டு நல்லா கடைஞ்சிருங்க. இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு அந்த போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம இப்போ அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி பச்சை மிளகா, அதையும் இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம மிக்சி ஜார்லேயும் கழுவி அந்த தண்ணி இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நாம் ஒரு வானல் வச்சுக்கலாம். இதை தாளிப்பு வேணுன்றதுக்காக ஒரு வானல் எடுத்துக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதுதான் ஹை லெவல் டேஸ்ட்டே இதுக்கு. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 3 பல் பூண்டு நான் தட்டி எடுத்துருக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடுசு பொடுசாக நறுக்கக்கூடாது. இதுக்கு வந்து பெரிய சைஸ் வெங்காயம் இருந்தால் தான், பெரிய பெரிய லேயராக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அப்புறமா ஒரு 3 மொழுகு கொட்டை, அப்புறமா ஒரே ஒரு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுடுங்க. அந்த எண்ணெயிலே போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். ஒரு முக்கால் வேகல் வணங்கினா போதும். ரொம்ப வணக்கி விட்டுடாதீங்க. ரொம்ப வணக்கிட்டாலும் டேஸ்ட்டு வேற மாதிரி போயிடும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு அந்த எண்ணெயில நல்லா கலந்து விடுங்க. நல்லா வேகட்டும். வெங்காயம் கொஞ்சம் கடிச்சிக்கிற லெவலில் இருக்கணும். முக்கால்வாசி வெந்திருந்தால் போதும் அந்த எண்ணெயில். பார்த்தீங்களா, சூப்பராக வெந்து வந்துடுச்சு. மோர் குழம்பு, தயிர் குழம்பு அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதையே இந்த மாடுலேஷனில் செஞ்சு அதில் கலந்து விட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வணக்கங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு தாளிப்பு. இப்போ நாம் இதை எடுத்து மோரில் ஊற்றிடலாம், தயிரில் ஊற்றிடலாம். நான் தயிர் தான் செஞ்சு வச்சுருக்கேன். தயிரில் இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு தட்டில் சுட சுட சாதம் போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். வா, திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த லெவலில் இருக்கும் இந்த தயிர் குழம்புன்னு சொல்கிறது. செம்மையாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தூவி விட்டுடுங்க. தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வா, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வெங்காயத்தோடு சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஓகே.